கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July 15ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் ஆனி, ஜேஷ்டம் மிதுன மாதம் 31ஆம் நாள், மேல் நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:50, சூரியாஸ்தமனம் மாலை 6:40. திதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி இரவு 10:39 வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் சதயம் காலை 6:26 வரை, அதன் பின்னர் பூரட்டாதி காலை 5:46 வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி. யோகம் சௌபாகியம் பகல் 2:12 வரை, அதன் பின்னர் சோபனம். கரணம் கௌலவம் காலை 11:22 வரை, அதன் பின்னர் தைதுளை இரவு 10:39 வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம். பிராத சந்தியா காலம் காலை 4:43 முதல் 5:50 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:40 முதல் 7:47 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் இரவு 9:59 முதல் 11:32 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:18 முதல் 5:06 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:23 முதல் 3:14 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:38 முதல் 7:01 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:52 முதல் 12:37 வரை.
சர்வார்த்த சித்தியோகம் July 16ஆம் தேதி காலை 5:46 முதல் காலை 5:50 வரை. ரவியோகம் July 16ஆம் தேதி காலை 5:46 முதல் காலை 5:50 வரை. சூரிய ராசி சூரியன் மிதுன ராசியில். சந்திர ராசி July 15ஆம் தேதி இரவு 11:58 வரை கும்பம், அதன் பின்னர் மீனம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பகல் 3:25 முதல் 5 மணி வரை. யமகண்டம் காலை 9:04 முதல் 10:39 வரை. குளிகை பகல் 12:14 முதல் 1:50 வரை. செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை 10:30 முதல் 11 வரை, பகல் 12 முதல் 1 வரை, பிறகு 4:30 முதல் 6 வரை, இரவு 7 முதல் 8 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுனமாசே கிருஷ்ணபக்ஷே பஞ்சம்யாம் சுபதிதௌ வாசர பௌமவாசர யுக்தாயாம் சதபிஷக் நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் பூர்வபத்ரபதா சௌபாகிய நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சோபனா கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தைதுள ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ.
अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेम स्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम्य फल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गल व्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्य सौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता प्रसादसिद्ध्यर्थम्। ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।